ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன மருமகள் அதோட இன்றைக்கோட ப்ரோமோ தான் மக்களே பார்க்க போகிறோம். இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, சேதுவோட பாட்டி வந்து யாரை கூப்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன மருமகளை அவங்க பொண்ணையும் கூப்பிட்றாங்க மக்களே. ஏன்னா அவங்க நீ எனக்கு மருமக தானே, நீ எனக்கு மக தானே, என்னை கூட்டுமோ அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. எல்லாருக்கும் அப்படியே தமிழுக்கும் சேதுக்கும் வந்து அப்படியே மண்டை குழம்புது மக்களே. நீங்கள் இட்டு போய் எல்லா டெஸ்ட்டையும் என்னை எடுங்க, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் எல்லா டெஸ்ட்டையும் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் பாட்டி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் பாட்டி என்ன சேது மாமா தானே உன்னை எப்பவுமே கூட்டின்னு போகிறாரு அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. அதுக்கு இவங்க, நீ எனக்கு மருமக தானே, நீ எனக்கு மக தானே, நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு பேத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கூட்டுமாங்க. அதுக்கப்புறம் இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மக்களே புரியுது, பாட்டி தமிழ் யோசிக்கிற மக்களே, பாட்டி ஏதோ நம்மளுக்கோசம் சரியான ஐடியா பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் சேதுக்கு அது புரியல மக்களே, அதை யோசிச்சே பார்த்துட்டு மக்களே. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. என் எபிசோடு ப்ரோமோ முடியுது. அடுத்த ப்ரோமோ நாளைக்கு, ப்ரோமோ நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம். அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.